கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. எசாயா இறைவாக்கினர் இஸ்ராயல் பல்வேறு போர்களால் அலைகழித்து வீழ்ந்து கிடந்தபோது, சிரியா நாட்டு போர்கள் போர்முகமாக சூழ்ந்திருந்த போது இந்த இறைவாக்கை சொல்லுகிறார். எருசலேமே எழுந்திரு. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். புதிய அரசர் உங்களுக்காக தோன்றுவார். ஜெபதலி நாடே, நப்தலி நாடே, கடல் பகுதிகளே, கப்பர்நகுமே, புறையினத்தார் வாழ்கின்ற கலிலேயா பகுதியே என்று இந்த பகுதிகளை புதிய அரசர் ஒருவர் தோன்ற இருக்கிறார். அந்த அரசர் உங்களுக்கு இருளில் வாழ்கின்ற எல்லாருக்கும் ஒளியை தருவார். இங்கே அரசர் தன் பணியை ஆரம்பிக்கிறார். கடல் வழி பகுதியில் அமைந்திருந்த கப்பர்நகுமில் தன் பணியை ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் தன் பணியை ஆரம்பித்தது எருசலேமில் அல்ல. ஞானிகளும் அறிஞர்களும் பிரசித்தி பெற்ற பண முதலாளிகளும் வாழ்ந்த எருசலேம் அல்ல, மாறாக கப்பர்நகும் பகுதி. பல்வேறு மக்கள் வாழ்ந்து ஏழ்மையும் துன்பமும் நிறைந்திருந்த பகுதி, சாதாரண மக்கள் கூடியிருந்த பகுதி, சாதாரண மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பகுதி. புறையினத்து மக்களும் இஸ்ராயல் மக்களும் ஒன்றாக வாழ்ந்த ஒரு பகுதி. கப்பர்நகும் என்றால் உடைந்த ஓடுகளை ஒருவர் சாக்குப்பையில் தூக்கி வைத்தால் அதுதான் அதனுடைய பெயர் கப்பர்நகும். இந்த உடைந்த ஒரு பகுதியை ஆண்டவர் தனக்கு பிடித்தமான ஒரு இடமாக தேர்ந்தெடுக்கிறார். தனக்கு பிடித்தமான ஒரு இடம் கப்பர்நகும். இங்கேதான் ஏராளமான புதுமைகளை செய்கிறார். ஏராளமான நாட்களை அவர் தேர்ந்து கொள்கிறார், வாழ்கிறார். தன்னுடைய இறைவாக்கை அதிகமாக மிகவும் நிறைவாக சந்தோஷமாக அந்த கடலோர பகுதிகளில் எடுத்துரைத்த அற்புதமான ஒரு நகர். இயேசுவுக்கு பிடித்த ஒரு இடம் கப்பர்நகூம். இங்கேதான் பேதுருவையும் அந்திரேயாவையும் யோவானையும் யாக்கோபையும் ஆண்டவர் அழைக்கிறார். பேதுருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு ஏராளமான சகோதர சகோதரிகளுக்கு குணமாக்குகிறார். இயேசுவுக்கு பிடித்த இடம் இந்த கப்பர்நகூம். இந்த கப்பர்நகூமில் அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டே இருந்தார். இந்த கப்பர்நகூம் என்ற இந்த ஊர் ஏறக்குறைய 11ஆம் நூற்றாண்டு வரை இருந்ததாகவும், அதன் பிறகு போர்களாலும் பல்வேறு சூழல்களாலும் சின்னாபின்னமாகி இப்போது கற்களும் உடைந்த குன்றுகளுமாக இங்கே நின்று கொண்டிருக்கிறது. இயேசுவுக்கு மிகவும் பிடித்த இடம் கப்பர்நகூம். இந்த கப்பர்நகூமிலிருந்து தான் கடவுள் இறைவார்த்தை அறிவிக்கிறார். முதல் சீடர்களை அழைக்கிறார். இந்த கப்பர்நகூமிலிருந்து தான் இறை அரசு நெருங்கிவிட்டது, மனம் திரும்பின செய்தியை நம்புங்கள் என்று முதல் முதலில் அறிவிக்கிறார். இந்த கப்பர்நகூமின் பகுதியில்தான் கலிலேயா கடற்கரையில் அவர் இருந்து கொண்டு கடவுள் வார்த்தை அறிவிக்கிறார். அப்பம் பழுக செய்கிறார். மக்களோடு சந்தோஷமாக இருந்த ஒரு இடம். ஆண்டவரின் கப்பர்நகூம் எது? நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் கப்பர்நகமாக மாற வேண்டும். ஆண்டவர் இந்த கப்பர்நகூமில் அமர்ந்து முதல் சீடர்களை அழைக்கிறார். மனிதர்களை பிடிப்பவராக மாறுங்கள் என்று சொல்லுகிறார். நம் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறார். நமக்கு பிடித்தமான வேலைகளை செய்கிறார். நம்மோடு அமர்ந்திருக்கிறார். நோய்களையும் பேய்களையும் நம்மிடமிருந்து ஓட்டுகிறார். நம்மிடம் அமர்ந்து கொண்டு போ, மனிதரை பிடிப்பவராக மாறு என்று சொல்லுகிறார். இயேசுவுக்கு பிடித்த கப்பர்நகமாக நம்முடைய உடலும் உள்ளமும் மாறுகின்ற போது உலகத்திற்கு ஒளியாக நாம் இருப்போம். உலகத்தின் செல்வமாக இருப்போம். உலகத்திற்கு தாங்கி செல்கின்ற அழகான கலன்களாயிருப்போம். இயேசுவின் அழகு மிகுந்த கலன்களாய் நாம் இருப்போம். மனிதர்களிடம் சென்று இந்த கப்பர்நகூமனுடைய அழகை சொல்ல அழைக்கப்படுகிறோம்.
இயேசு வாழ்ந்த இடம், இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம், நம்முடைய உடலும் உள்ளமும் இன்றும் நகருகின்ற கப்பர்நகமாக, இயேசுவுக்கு பிடித்த கப்பர்நகமாக எல்லா இடங்களிலும் இருக்கட்டும். அப்போது நம்முடைய ஒளி மனிதர் முன் ஒளிரும். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வல்லமைகளுக்கு நன்றி, ஆற்றலுக்கு நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்கிறீர். உமது அன்புக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை நிறைய அன்பு செய்கிறீர். ஏராளமான அணிகலன்களால் எங்களை நிரப்புகிறீர். இந்த அணிகலன்களை எங்களுக்கு வாரி வழங்கி எங்களை வழிநடத்துகிறீர். உடலும் உள்ளமும் வளமையாய் வாழ எங்களை ஆசீர்வதிக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் உடலும் உள்ளமும் உமக்கு விருப்பப்பட்ட சந்தோஷமான தேர்ந்து கொண்ட இடமாய் எப்போதும் நாங்கள் வைத்திருக்க எங்கள் இதயங்களை உறுதிப்படுத்தும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.